கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, மனிதர்களை அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா உயர்வான ஒரு நோக்கத்திற்காக வேண்டி படைத்ததாக திருமறையில் கூறுகிறான். வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். இபாதத், வணக்க வழிபாடு என்கிற நோக்கத்திற்காக வேண்டித்தான் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா மனிதர்களை படைத்ததாக திருமறையில் சொல்லுகிறான். இந்த ஆயத்திற்கு விளக்கம் எழுதுகிற பொழுது இமாம்கள் நமக்கு சொல்லித்தரக்கூடிய படிப்பினை என்ன என்று சொன்னால், நாம் இபாதத் என்கிற நோக்கத்திற்காக வேண்டி படைக்கப்பட்டிருந்தாலும் கூட நம்முடைய வாழ்க்கையில் நாம் செய்கிற எல்லா காரியங்களுக்கும் நல்லதொரு நோக்கம் இருக்க வேண்டும். என்ன காரணத்திற்காக வேண்டி இந்த வேலையை செய்கிறோம், என்ன காரியத்திற்காக வேண்டி இந்த வேலையை செய்கிறோம், அல்லாஹ் ரசூலுக்கு பயந்து இந்த காரியத்தில் இருக்கக்கூடிய நல்ல நல்ல விஷயங்கள் என்ன, கெட்ட விஷயங்கள் என்ன, இதை செய்யலாமா செய்யக்கூடாதா என்று நல்ல நோக்கத்தோடும் நல்ல சிந்தனையோடும் ஒவ்வொரு காரியத்தையும் ஒரு முஃமின் தேர்ந்தெடுத்து செய்ய வேண்டும். அது இபாதத்தாக இருந்தாலும் சரி, அல்லது இபாதத் அல்லாத உலகம் சார்ந்த காரியமாக இருந்தாலும் சரி. உதாரணத்திற்கு இபாதத்தை பார்த்தால், தொழுகை என்று சொன்னால் தொழுகையை நாம் எதற்காக தொழுகிறோம், எதற்காக அல்லாஹ் தொழுகையை கடமையாக்கினான், அதற்கான அந்த அடிப்படையான விஷயங்கள் இந்த தொழுகையில் பரிபூரணமாக நம்மால் செய்யப்பட்டதா என்பதை யோசிக்கணும். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நாளை மறுமையில ஒரு சில மனிதர்களுடைய இபாதத்தை முகத்தில் பழைய துணியை சுற்றி வீசுவதை போல் வீசிவிடுவான் என்று ஹதீஸ் சொல்லும். அந்த யாருடைய இபாதத் என்று சொன்னால், யார் ஒருவர் நோக்கம் அறியாமல் ஏதோ வந்தோம், தக்பீர் கட்டினோம், குனிந்தோம், நிமிர்ந்தோம், சலாம் கொடுத்தோம் என்று தொழுகிறார்களோ அவர்களுடைய தொழுகையைத்தான் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இப்படி செய்வான் என்று ஹதீஸ் நமக்கு சொல்லித் தருகிறது. அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா திருமறையில் பேசுகிற பொழுது ஃபவைலுல்லில் முஸல்லீன், தொழுகையாளிகளுக்கு கேடுதான் என்று சொல்லியிருக்கிறான். அவர் இபாதத் செய்கிறார், அவருக்கு ஏன் கேடு வரப்போகிறது என்று சொன்னால் தொழுகையின் நோக்கம் அங்கே முழுமையடையவில்லை. தக்பீர் கட்டியதற்கு பின்னால் ஒன்று மக்கள் என்னை புகழ வேண்டும் என்கிற நோக்கம் இருக்கலாம், அல்லது எதற்காக வேண்டி செய்க எதற்காக வேண்டி தொழுகிறோம் என்கிற நோக்கம் தெரியாமல் தொழுதிருக்கலாம். நோன்பை எடுத்துக் கொள்ளுங்கள், நோன்பிற்கு உயர்வான நோக்கம் இருக்கிறது. யாரொருவர் நோன்பினுடைய நோக்கமே தெரியாமல் அவர் அந்த நோன்பை நோக்கிறாரோ, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, பசியை தவிர அவருக்கு வேறு எந்த பிரயோஜனமும் இருக்காது. நோன்பினுடைய நோக்கங்களை தெரியாத பொழுது அந்த நோன்பு பரிபூரணம் அடையாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். எப்பொழுது உலகம் சார்ந்த காரியங்களிலேயோ இபாதத்திலேயோ நோக்கம் தவறி போகிறதோ அப்பொழுது அந்த காரியம் ப- பரிபூரணமாகாது என்று சஹாபாக்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக்கொண்டே இருந்தார்கள். அது எந்த அளவிற்கு இக்கட்டான நேரமாக இருந்தாலும் சரி. ஹைபர் என்கிற ஒரு போர்க்களத்தினுடைய வரலாறு ஹதீசுகளில் பிரபல்யமான ஒரு வரலாறு. அது உயர்வான ஒரு கோட்டை, ஒரு மலை கோட்டை, முழுமையாக பாதுகாக்கப்பட்ட ஒரு கோட்டை ஹைபரனுடைய கோட்டை. அங்கே பதினைந்து நாட்கள் முற்றுகை நடக்கிறது, முஸ்லிம்களுக்கு வெற்றி கிடைக்கவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவாங்க, நாளை ஒரு மனிதரிடத்தில் நான் இந்த போர் படையினுடைய தளபதியின் பொறுப்பை கொடுப்பேன், அவர் கையில் வாங்குவார், இந்த ஹைபர் கோட்டையை வென்றெடுப்பார் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார். யார் அது என்று சஹாபாக்கள் எல்லாம் ஆர்வத்தோடு இருக்கிற பொழுது மறுநாள் காலை அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு எங்கே என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்பார்கள். அலி ரலியல்லாஹு கொண்டு வரப்படுவார்கள். அவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருக்கும், கண்களில் வீக்கமும் வலியும் இருக்கும். ரசூலுல்லாஹ் அவருக்கு நிவாரணத்தை பெற்றுத் தருவார்கள். அதற்கு பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலி ரலியல்லாஹை அந்த போரினுடைய தளபதியாக நியமிப்பார்கள். நியமித்தவுடன் அலி ரலியல்லாஹுக்கு ஏற்கனவே தெரியும், சஹாபாக்களும் சொல்லி இருப்பார்கள், இப்பொழுது யாருடைய கையில் அந்த தளபதியினுடைய பொறுப்பு செல்லுகிறதோ அவருக்கு வெற்றி கிடைக்கும் என்று. பொதுவாக போர்க்களங்களில் தளபதிகள் மக்களை ஒன்று சேர்த்து மக்களுக்கு நாம் போர்க்களத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்கிற விஷயத்தை பேசுவார்கள். அப்படி பேசுகிற பொழுது அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அந்த படை தளபதியினுடைய பொறுப்பை ஏற்றவுடன் மக்கள் சஹாபாக்களுக்கு மத்தியில் பேசுகிறார்கள். அந்த பேச்சு எப்படி இருந்தது என்ற ஹதீஸில் சொல்லுகிற பொழுது அந்த ஹைபர் கோட்டையே தகர்த்து விடக்கூடிய அளவிற்கு கடுமையாக பேசினார்கள். உள்ள இருக்கக்கூடிய எந்த ஒரு நபரையும் நாம் விட்டுவிடக் கூடாது என்கிற நோக்கத்துல மிகவும் ஆவேசமாக அலி ரலியல்லாஹு பேசிக் கொண்டிருக்கிற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுக்கிறார்கள். தடுத்துட்டு சொன்னாங்க, நம்முடைய நோக்கம் இந்த போரில் என்ன என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்ளுங்கள். அதை வெற்றி பெற வேண்டும், ஹைபர் கோட்டையை கைப்பற்றணும், உள்ள இருக்கவங்களை சிறை பிடிக்கணும், இந்த மக்களுக்கு அழிவை ஏற்படுத்தணுங்கிறது நோக்கம் இல்லை. மாறாக உள்ளே நாம் இஸ்லாத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும்ங்கிறது தான் நோக்கம். நீங்கள் உள்ளே செல்லுகிறீர்கள், அந்த ஹைபரை கைப்பற்றுகிறீர்கள், உள்ளே இருக்கிற மனிதர்களை ஒருத்தர் முஸ்லீமாகிவிட்டாலும் கூட நம்முடைய நோக்கம் நிறைவேறிவிட்டது. எனவே நீங்க பேசுறதை பார்த்தா உள்ள போனவன எல்லா நபர்களையும் வெட்டி சாய்த்து அந்த ஹைபரை கைப்பற்ற வேண்டும் என்கிற நோக்கத்தில் பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். யா அலி, இது தவறு. நம்முடைய நோக்கம் யா அல்லா இஅலாஉ கலிமத்தில்லா, அல்லாஹ்வுடைய அந்த திருநாமத்தை உள்ளே மக்களுக்கு மத்தியில் எடுத்துச் சொல்லுவதுதான் நோக்கம். அதை நீங்கள் சரியாக விளங்கிக் கொள்ளுங்கள். பேசுகிற பேசுகிற பேச்சை பார்த்தால் நோக்கத்தை விட்டும் தள்ளி செல்லுகிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டித்திருப்பார்கள். இதே அலி ரலியல்லாஹுடைய இன்னொரு வரலாறு ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஒரு போர்க்களத்தில ஒரு எதிரியோடு கடுமையாக சண்டை செய்து கொண்டிருப்பார்கள். ஒரு கட்டத்தில் அந்த எதிரியை கீழே வீழ்த்தி மேலே ஏறி அமர்ந்து அவரை கொல்லுவதற்காக வேண்டி பக்கத்தில் செல்லுகிற பொழுது அந்த மனிதன் அலி ரலியல்லாஹுடைய முகத்தில் காரி துப்பி விடுவான். அப்ப உடனே அலி ரலியல்லாஹு நாம இருந்தால் என்ன செய்திருப்போம்? என்னை அவமானப்படுத்தினாயா என்று உடனே நாம் அவரை கொன்றிருப்போம். அலி ரலியல்லாஹு எழுந்து வேகமாக வெளியே வந்து விட்டார். சஹாபாக்களிடத்தில் சொல்லுவார்கள், இவ்வளவு நேரம் நான் அல்லாஹுக்காக போர் செய்து கொண்டிருந்தேன், எப்பொழுது அவன் தனிப்பட்ட முறையில் என்னை அவமானப்படுத்தி விட்டானோ இதற்கு மேல் நான் அவனிடத்தில் சண்டை செய்தால் என்னுடைய சொந்த தேவைக்காக நான் அவனிடத்தில் போர் செய்ததை போல் ஆகிவிடும். என்னுடைய நோக்கம் அதுவல்ல, நான் அல்லாஹ்விற்காக போர் செய்ய வந்தேன், எனவே அவன் என்னை அவ அவமானப்படுத்தியவுடன் நான் அங்கிருந்து வந்துவிட்டேன் என்று அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லுவார்கள். உலகம் சார்ந்த மறுமை சார்ந்த எந்த காரியமாக இருந்தாலும் நோக்கம் மிக முக்கியமானது. ஏற்கனவே சொன்னதை போல் தொழுகையாகட்டும், நோன்பாகட்டும், இன்ன பிற எந்த விஷயங்களாகட்டும் நோக்கம் சரியாக இருக்க வேண்டும். அது என்ன நோக்கம் என்று சொன்னால், தொழுகைக்காக வேண்டி நாம் தக்பீர் கட்டுகிற பொழுது நாம் செய்கிற நிய்யத்து தான் அந்த இபாதத்திற்கான நோக்கம். ஃபஜ்ருடைய ஃபர்து ரெண்டு ரக்காத்து கிப்லாவை முன்னோக்கி இமாமை பின் துயர்ந்து என்ன செய்கிறோம்? அல்லாஹ்விற்காக வேண்டி தொழுகிறேன் என்று தக்பீர் கட்டுகிறோம். அப்ப அந்த தொழுகையினுடைய நோக்கம் அந்த இபாதத் அல்லாஹ்விற்காக வேண்டி செய்யப்படுகிறது என்பதுதான் நோக்கம். எப்ப அல்லாஹ்வை விட்டு அந்த இபாதத் மாறிவிட்டதோ அப்பொழுது அதுல பிரயோஜனம் இல்லை. நோன்பிலேயும் அல்லாஹ்விற்காக வேண்டி நோன்பு நோக்கிறேன் என்று நாம் நிய்யத் செய்கிறோம். எப்பொழுது நோன்பில் இறைவனுடைய பொருத்தத்தை விட்டும் நாம் தூரமாகிறோமோ அப்பொழுது நோன்பு வீணாகி விடுகிறது. இப்படித்தான் எல்லா இடத்திலேயும் மார்க்கம் உயர்வான நோக்கத்தோடு நம்மை வாழச் சொல்லுகிறது. என்ன காரணத்திற்காக ஒரு காரியத்தை செய்கிறோம் என்பதில் ஒரு முஃமின் தெளிவாக இருக்க வேண்டும் என்று இஸ்லாம் நமக்கு எல்லா நேரத்திலேயும் சொல்லித் தருகிறது. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா துன்யாவில் வாழக்கூடிய காலகட்டங்களில் நாம் செய்யக்கூடிய எல்லா காரியங்களிலேயும் உயர்வான நல்ல நோக்கத்தோடு செயல்படக்கூடிய நல்லதொரு தௌஃபீக்கையும், நல்ல நோக்கத்தோடு நாம் துவங்கி இருக்கிற நாம் செய்து கொண்டிருக்கிற எல்லா காரியங்களும் நல்ல விதத்தில் நடந்தேறுவதற்கும் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா தௌஃபீக் செய்வானாக. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா நம்மையும் நாம் தொழுத இந்த சுபஹனுடைய தொழுகையையும் நம்மிடத்திலிருந்து பரிபூரணமாக கபூல் செய்வானாக. நாம் தொழுத இந்த சுப தொழுகையின் பரக்கத்தால் இன்றைய தினம் மீதம் இருக்கக்கூடிய நான்கு வேளை ஃபர்லான தொழுகைகளை இமாம் ஜமாத்தோடு உடல் ஆரோக்கியத்தோடு ஆஃபியத்தோடு மன நிம்மதியோடு நின்று தொழுகக்கூடிய நல்லதொரு நசீபை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்து நல்லருள் புரிவானாக. வாழும் காலமெல்லாம் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்கிற கலிமாவோடு வாழ்ந்து மரணிக்கிற நல்ல நசீபை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்திருள்வானாக. நம்முடைய வாழ்வில் நம்மை சூழ்ந்திருக்கிற ஆபத்துகள், பலா முசீபத்துகள், நோய் நொடிகள், சிக்கல் சிரமங்கள் அனைத்தையும் நம்மை விட்டும் நீக்கி எல்லா விதமான நலவையும் நிரப்பமாய் பெற்று வாழக்கூடிய நல்ல மக்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம் அனைவரையும் சேர்த்து நல்லருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.